ஸ்டாலின் கைக்கு போன ரிப்போர்ட், சுட சுட கிடைத்த சர்வே, வெற்றி உறுதி, ஆனால் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் மூத்த அமைச்சர்கள், கட்சி தலைவர்கள் மற்றும் அரசின் உயர் அதிகாரிகளை உள்ளடக்கிய ஒரு முக்கிய கூட்டத்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த அவசர கூட்டத்துக்கு காரணம் திமுகவின் ஒரு சர்வே குழு ஒன்று நடத்திய ஒரு புதிய உட்கட்சி ஆய்வுதான். இந்த ஆய்வு ஆளுங்கட்சிக்கு சாதகமான அதே சமயம் கவலைக்குரிய சில முடிவுகளையும் கலவையாக கொடுத்துள்ளதாம். இந்த ஆய்வு அறிக்கையின்படி எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளதாம். அதாவது பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை பெற்று ஆட்சியை பிடிக்கும், கண்டிப்பாக மெஜாரிட்டி தனியாக கிடைக்கும் என்று சர்வேயில் மகிழ்ச்சி செய்தி கூறப்பட்டுள்ளதாம். இது தலைமைக்கு மிகவும் ஊக்கமளிக்கும் பகுதியாகும். ஆயினும் கடந்த தேர்தலில் ஒப்பிடும்போது கட்சியின் வாக்கு சதவீதம் குறையக்கூடும் என்றும் அதே ஆய்வு எச்சரிக்கிறது. இந்த சரிவு கட்சியின் ஒட்டுமொத்த பலத்தை குறைத்து எதிர்காலத்தில் சவால்களை உருவாக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த வாக்கு சரிவுக்கு முக்கிய காரணம் நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகை என்று கூறப்படுகிறது. எதிர்வரும் தேர்தல் தமிழக வெற்றிக் கழகம் சுமார் இருபது சதவீத வாக்குகளை பெறக்கூடும் என்றும் ஆய்வு கணித்துள்ளது. விஜயின் அரசியல் அறிமுகம் இளைஞர்கள் மற்றும் புதிய வாக்காளர்களின் ஆதரவை பெறுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் பலரும் கருதுகின்றனர். அவரது ரசிகர் பட்டாளமும் இந்த மாற்றத்தில் முக்கிய பங்கை வகிக்கப் போகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் எழுச்சி குறிப்பிட்ட ஒரு கட்சியை மட்டும் பாதிக்கவில்லை என்பதை திமுக குழு கண்டறிந்துள்ளது. திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக மற்றும் பிற சிறு பிராந்திய குழுக்கள் உள்பட அனைத்து முக்கிய கட்சியின் வாக்குத்தளத்தையும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை கவர்ந்துள்ளது. தவெக ஆட்சி அமைக்க இயலாவிட்டாலும் அனைத்து கட்சிகளின் பாரம்பரிய வாக்கு வங்கிகளிலும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு ஓட்டை உருவாக்க முடியும். திமுகவின் வாக்குகளையும் கையை வைக்கும் என்று தவெக ரிப்போர்ட் கூறுகிறது. இந்த ஆய்வு மற்றொரு முக்கியமான பிரச்சனையும் எடுத்துரைக்கிறது. பல மாவட்டங்களில் திமுக கடுமையான உட்கட்சி பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருவதாக அது கூறுகிறது. குறிப்பாக சென்னை, கோவை, மதுரை மற்றும் சில வட மாவட்டங்களில் கருத்து வேறுபாடுகள் மற்றும் சிறு சிறு கோஷ்டி மோதல்கள் நிலவுகின்றன. இந்த உட்கட்சி பூசல்கள் தேர்தலுக்கு முன் சரியாக கையாளப்படாவிட்டால் மிகப்பெரிய சிக்கல்களாக மாற மாறக்கூடும் என்று கூறப்படுகிறது. இந்த க கண்டுபிடிப்புகளின்படி அடிப்படையில் முதலமைச்சர் ஸ்டாலின் நிலைமை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டுள்ளார். உட்கட்சி பிரச்சனைகளை கட்டுப்படுத்துவது எப்போதுமில்லாத அளவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று மூத்த தலைவர்களும் வலியுறுத்தியுள்ளார். கட்சி த தொண்டர்கள் தங்களுக்குள் மோதிக்கொண்டால், மாவட்ட அளவில் பிளவுபட்டு இருந்தால், வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் திமுக வெற்றி வாய்ப்புகளை பாதிக்கக்கூடும். கட்சிக்குள் நிலவும் பதட்டங்களை குறைக்க முக்கிய மாவட்ட அளவிலான தலைவர்கள் மற்றும் மா அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். உள்ளூர் போட்டி மனப்பான்மை வாக்கு வங்கி இழப்பிற்கு காரணமாகிவிடக்கூடாது என்று அவர் உறுதியாக நிற்கிறார். வரும் வாரங்களில் கட்சி ஒற்றுமை மற்றும் ஒழுங்குமுறை ஆகியவை அவரது முக்கிய கவனமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. கட்சி ஒற்றுமையை வலுப்படுத்தி பொதுமக்களுடன் தெளிவாக உரையாடினால் தமிழக வெற்றிக் கழகத்தின் சவால்களை சமாளிக்க முடியும் என்று திமுக தலைமை நம்புகிறது. தேர்தல்கள் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் உத்தி மற்றும் அமைப்பு பலம் இரண்டிலும் ஸ்டாலின் தனிப்பட்ட கவனம் செலுத்த திட்டமிட்டுள்ளார் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.